ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என்றும் உள்ள எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், வணக்கம் செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அருமையான நாளை கொடுத்து தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம் பாதத்தில் வந்து அமர்வதற்கு நீர் எங்களுக்கு உம்முடைய அன்பையும் அரவணைப்பையும் காண்பித்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு ஒவ்வொரு நாளும் எங்களை அவரை கண்விழிக்க செய்து உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் எங்களோடு இருந்து எங்களை காப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் முழு மனதோடும் முழு ஆன்மாவோடும் முழு உள்ளத்தோடும் உம்மை நாங்கள் நாடுவோமாக. அப்படியாக இயேசுவே, இன்றைய நாளில் இயேசுவே, எங்கள் இதயத்தில் இருந்து எழும்புகின்ற தேவையற்ற காரியங்களை எங்களிடத்திலிருந்து பிடிந்து எறிந்திடலும் தகப்பனே. உண்மையான ஆண்டவரே, விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்வதற்கு நீர் எங்களை உருவாக்கி அருளும். எங்கள் உள்ளத்திலிருந்து எழும்புகின்ற வஞ்சகங்கள், பொறாமை, போட்டி, ஆண்டவரே மன்னிக்க முடியாத நிலைமை எல்லாவற்றையும் நீரை மாற்றி எடுத்து போட்டலும் தகப்பனே. அதற்கு பதிலாக உம்முடைய அன்பு, உம்முடைய பகிர்வு, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தாரும் இயேசுவே. அப்போதுதான் தகப்பனே உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்வீராக. இன்றைய நாளிலே இயேசுவே, உமக்கு எதிராக நாங்கள் உமக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களையும் தகப்பனே நீங்களிருந்து மன்னித்து போட்டு எங்களை ஒரு ஒரு கருவியாக பயன்படுத்தியருளும். இறையாட்சிக்குள்ள மனிதர்களாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. நீர் விட்டு சென்ற இந்த இறையாட்சியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு நாங்கள் எடுத்துரைக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, நாங்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்முடைய நற்குணங்களை ஆண்டவரே பெற்றவர்களாக நாங்கள் வாடும்படியாக செய்வீர்களாக. இன்றைய நாளில் தகப்பனே ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் பொருளாதார பிரச்சனைகளால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கண் கலங்குகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரை தொட்டு ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு ரட்சிப்பு கிடைக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, இளம் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து தகப்பனை எப்போதும் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். இன்றைய நாளிலே இயேசுவே, குழந்தை செல்வங்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் பள்ளி செல்லும் போது தகப்பனை நீரே அவர்களுக்கு துணையாக நின்றருளும். ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்கள் போகும் போதும் வரும்போதும் உமது தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும். அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒழுக்கத்திலும் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, இன்றைய நாளில் அப்பா தெரு ஓரங்களிலும் வீதிகளிலும் ஒதுக்கப்பட்டவர்களை ஆண்டவரே நீரே ஏறெடுத்து பார்த்து தகப்பனே, கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், விதவைகள் எல்லாரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களுக்கு உற்ற தந்தையாக, தாயாக, உறவினராக, நண்பனாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பாதுகாத்தருளும் இயேசுவே. நீரே அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தருளும் ஆண்டவரே. நீர் அடைக்கலம் கொடுக்கின்றவர் இயேசுவே. உம்மை நாடி வருவர்களை நீர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை என்று நாங்கள் நம்புகின்றோம். அப்படியாக நீரே அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய மன மனோடைய மனவேதனைகளை நீரே பூர்த்தி செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே எங்களுக்கு அன்பு அன்பராக இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.